கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை தேவன் கொடுத்து நம்மை தாங்குவாராக. ஒரு வசனத்தை இந்த நாளின் தியானத்திற்காக உங்களுக்கு முன் வைக்கிறேன். அது ஆதியாகமத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 3வது வசனம். தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. உண்டாக கடவது என்றார். The word which comes from God. இறைவனுடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை அது வல்லமையுள்ள வார்த்தை. அவர் ஒவ்வொரு காரியத்தை உலகத்தில படைக்கும் பொழுதும் உண்டாக கடவது என்கிற வார்த்தையை உச்சரிக்கிறார். இதைத்தான் யோவான் நற்செய்தியில் 1ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது ஆதியிலே வார்த்தை இருந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த வார்த்தை தேவனாயும் தேவனிடத்திலும் உண்டான எல்லாவற்றையும் உண்டாக்குகிற ஒன்றாயும் அது காணப்பட்டது. அந்த வார்த்தை மாம்சமாகி நமக்குள்ளே வாசமாய் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இறைவனுடைய வார்த்தைக்கு உண்டான வல்லமையை நாம் புரிந்து கொள்வோம் என்று சொன்னால் அந்த வார்த்தையினால் நாம் பெற்றுக்கொள்ளுகிற மேன்மைகளை நிறைவாய் பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவர் படகிலே செல்லும் பொழுது அந்த அழுத்தத்தை காண்கிறோம். காற்றும் கடலும் கொந்தளித்தது என்று சொல்லி அவருடைய வார்த்தை அமைதலாயிரு என்று சொன்னார், அமைதல் உண்டாயிற்று. இயற்கையின் மேல் அதிகாரம் உள்ளவர் வார்த்தையினால் அந்த அதிகாரத்தை வழிகாட்டினார். உமக்கு சித்தமானால் என்கிற வார்த்தையை குஷ்டரோகி பயன்படுத்தின பொழுது எனக்கு சித்தம் உண்டு என்கிற வார்த்தையை பயன்படுத்தினார். பாவத்துல திமிர்வாதத்துல விழுந்து கிடந்தவனை பார்த்து பாவங்களை மன்னிக்கிற அதிகாரம் மனுஷகுமாரனுக்கு உண்டு என்று சொல்லி உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னார். அவன் எழுந்து நடந்தான். வார்த்தைக்கு உண்டான வல்லமை இன்றைக்கும் கூட அதே ஆண்டவர் நம் மத்தியிலே செயல்படுகிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய வார்த்தையாகிய இந்த வேதத்திலே நாம் கவனம் வைக்கும் பொழுது, அவருடைய வார்த்தையாகிய இந்த வேதத்துக்கு செவி கொடுக்கும் பொழுது, இந்த சப்தம் என் செவிகளிலே வரும் பொழுது மேன்மையான காரியங்களை காண முடியும் என்பதில் எந்த மாற்றங்களும் இல்லை. அன்புக்குரிய விசுவாசிகளே, இறைவன் தந்த இந்த உலக வாழ்க்கையில எத்தனையோ சப்தங்கள் நம் செவிகளிலே தொனிக்கும், எத்தனையோ ஓலங்கள் வரும். ஆனால் அவற்றின் மத்தியில என் பராபரனுடைய மெல்லிய சப்தத்திற்கு செவி கொடுக்க ஆயத்தப்படும் பொழுது அந்த சப்தம் நம்மை இறைவனுக்கு உகந்ததாகவும் இறைவனுடைய சாட்சியாகவும் இந்த சமூகத்துல நிலைப்படுத்தும் என்பதில் எந்த ஐயங்களும் இல்லை. இறைவனுடைய கரங்களை ஒப்புக் கொடுப்போம், சப்தத்திற்கு செவி கொடுப்போம். அந்த அதிகாரத்தின் சப்தம் நம்ம எல்லா நிலைகளிலும் உருவாக்கி அவருக்கு ஏற்ற பணி செய்ய பயன்படுத்தும் என்பதில் மாற்றமில்லை. அந்த கிருபைகளை தேவன் கொடுத்தாங்குவாராக. ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அன்பின் கரங்களை எங்களை தாழ்த்துறோம் சுவாமி. நீர் மகிமைப்பட எங்களை எடுத்து பயன்படுத்தும். ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும் என்று சொன்ன நூற்றுக்கு அதிபதியை போல ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை எப்பொழுது வந்தாலும் நாங்கள் வெற்றியை காண உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.